அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் இருபத்தி நான்காம் நாள் ஆடி வெள்ளியில் கருட பஞ்சமி. இந்த கருட பஞ்சமி நாளில் தீராத எதிரி தொல்லை, வழக்குகள் அடிக்கடி ஏதாவது வம்பு வழக்குகள் எனக்குன்னே வருது. குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்க மாட்டேங்கிறாங்க. விபத்து அடிக்கடி எங்கள் குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. ஜாதக ரீதியாக பார்த்தா உங்களுக்கு கண்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, அடிக்கடி ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போய்கிட்டே இருக்குது. இதை மாதிரி தொந்தரவுல எந்த தொந்தரவு உங்களுக்கு இருந்தாலும் இந்த நாளை தவற விடாதீங்க. தவறாமல் கருட பகவானை நினைத்து கருட காயத்ரியை இப்போ டிஸ்பிளேல நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்க, உச்சரித்தும் காட்டுறேன். ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபட்சாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை இன்று காசியப்ப முனிவருக்கும் வினதைக்கும் பிறந்த மகனானின் கருடனின் பிறந்த நாள். இந்த நாளில் நாம் சொல்லும் போது கருடனுடைய பரிபூரணமான அனுக்கிரகத்தால இப்ப நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இந்த பிரச்சனை எதுவுமே உங்க வாழ்க்கையில இருக்காது. குறிப்பா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாரும் கண்டிப்பா ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதில்ல. எவ்வளவுதான் முயற்சி பண்ணி குழந்தைங்களை திட்டமிட்டு வளர்க்கணும்னு முயற்சி பண்ணாலும் நிறைய பேர் அதில் தோத்து தான் போகிறாங்க. காரணம், கலியுகத்தில் அப்படித்தான் இருக்கும். அதை சரி செய்யறதுக்கு தான் இந்த மந்திரங்களும் பூஜைகளும் வழிபாட்டு முறைகளும். அதை நீங்கள் சூட்சமம் அறிந்து செஞ்சீங்கனாலே போதும், அந்த பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக விடுபடுவீங்கங்க. இந்த நாளை தவற விடாதீங்க. உங்கள் குழந்தைகளுக்காகவும் உங்கள் பண தேவைக்காகவும் இந்த மந்திரத்தை ஐந்து முறை குறைந்தது சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கேன். உங்களால் எத்தனை முறை ஜெபிக்க முடியுமோ அத்தனை முறை அறையில் அமர்ந்து அல்லது நீங்கள் இருக்கிற இடத்திலே வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்லி பாருங்க, கண்டிப்பா மாற்றம் உண்டாகும். நம்பிக்கையோடு சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்லது நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கும்.